வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 7th புக்ல வடிவியல்ல முக்கோணங்களின் கோணங்கள் பத்தி தான் நம்ம போன கிளாஸ்லயும் பார்த்துருந்தோம். அதுக்கு அடுத்தது இது கண்டினியூவா அடுத்த கிளாஸ். சரி சார், இந்த கிளாஸ் பார்க்கறது மூலமா எனக்கு என்ன யூஸ், எனக்கு வருமா கொஷினு, நான் டெட் பேப்பர் 1 படிக்கிறேன், டெட் பேப்பர் 2 படிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ 7th புக்கில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் மோஸ்ட்லி கவர் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம், அதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். சிம்பிளான ஷார்ட்கட்டில் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ பாருங்க, ஒரு முதல் ஒரு 2-3 கணக்கு பார்த்ததுக்கு அப்புறமே 2022 டெட் பேப்பர் 1ல வந்து கேட்டிருக்காங்க இந்த மாடல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2xோட மதிப்பு கேட்டிருக்காங்க. அழகாக ஒரு செகண்ட்ல சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துக்காட்டு 5.6ன்னு வச்சுங்களேன், அந்த மாடல்லையே 2 கணக்கு இருக்குது புக்கில். சரியா? ஸோ புக் பேக்லேயே இருக்குது. இந்த 2 கணக்கு நான் பார்த்து முடிச்சிட்டேன்னா 2022 டெட் பேப்பர் 1ல இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ புரியுதுங்களா? ஆமாம், நான் டெட் பேப்பர் 2 படிக்கிறேங்க, டெட் பேப்பர் 1க்கு தான் அது யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தப்பு. ஏன்னா காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் வந்து நிறைய இந்த மாதிரி கோணங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, முக்கோணங்கள். இதுக்கெல்லாம் எக்ஸோட மதிப்பு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் சிம்பிளாக டக்கு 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 டக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் எல்லா கணக்குமே சிம்பிளான ஸ்டெப்பு தான். சரிங்களா? புக்கில் இருக்கிற அளவு கூட இருக்காது, கடகடன்னு போட்டு முடிச்சிடலாம். சரிங்களா? சரி, இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வரேன், இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வரேன், அப்படியே வந்தால் அது பாருங்க, இந்த மாடலில் ஒரு சம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இடத்துல பாருங்களேன், எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. இங்கே 50 60 65ன்னு இருக்கா? இங்கே பாருங்க, 2022 டெட் பேப்பர் 1ல 60 40 55ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் புக்கில் இருக்கிற சம் தான், ஜஸ்ட் வேல்யூஸ் தான் மாற்றி கேட்டிருக்காங்க. என்னப்பா மறுபடியும் டெட் பேப்பர் 1 தான் வருதா அப்படின்னு கேட்டால் இங்கே பாருங்க, இது புக்கில் கொடுத்துருக்காங்க. இங்கே என்னன்னா 6 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு எக்ஸோட வேல்யூ கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை ஒன்றுமே பண்ணாமல் 2023 டெட் பேப்பர் 2ல இங்கே 8 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ரொம்ப சிம்பிளான ஸ்டெப் தான். ஆனால் இது 2023 டெட் பேப்பர் 2. அப்போ இப்போ புரியுதா? டெட் பேப்பர் 1க்கும் டெட் பேப்பர் 2க்குமே இது காமனான தலைப்பு தான். இதுவும் பாருங்க, என்ன டெட் பேப்பர் 1ல நிறைய கேட்டிருக்காங்க, டெட் பேப்பர் 2ல கம்மியாக கேட்டிருக்காங்க. கம்மியாக கேட்கறது மேட்டர் கிடையாது, இதுல ஒரு கொஸ்டின் வருதா அதான் முக்கியம். சரிங்களா? ஏன்னா இந்த கிளாஸ்ல டெட் பேப்பர் 1ல அதிகம் இருக்கும், அடுத்த கிளாஸ்ல டெட் பேப்பர் 2ல அதிகமா இருக்கும், டெட் பேப்பர் 1ல கம்மியா இருக்கும். சரிங்களா? நம்ம எடுத்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா வடிவேல் தலைப்பு எடுத்திருக்கோம். அதுல இந்த கிளாஸ்ல டெட் பேப்பர் 1ல நிறைய கேட்டிருக்காங்க. கிளியரா? அப்ப ரெண்டு பேரும் பார்க்கலாமா? வாங்க பார்த்துருவோம். முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ போன வீடியோ பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. சரி, அது பார்க்கலாம் அது பார்க்கக்கூடாதான்னா அதெல்லாம் கிடையாது, எப்படி வேணாலும் பார்க்கலாம், எல்லாத்துலையும் ஒரே மெத்தட் தான் இருக்கும். சரிங்களா? சரி பார்க்கலாம். இந்த பாருங்க, இதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இது நம்ம 7th புக்கில் இருக்கும். ஏபி ஆனது ஒரு நேர்கோடு, கீழ்கண்டவற்றில் எக்ஸ் டிகிரியின் மதிப்பை கணக்கிடுக அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க, அவ்வளோதான். சரியா? கன்ஃபியூஷன் வேண்டாம். இப்போ இங்கே பாருங்களேன், இந்த டயக்ராம் பாருங்களேன். சும்மா இப்படி ரஃபாக போடுறேன். இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு. நான் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதாவது நம்ம ஒரு வட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்கிற மாதிரி ஒரு வட்டம்னு எடுத்துக்கிட்டா 360 டிகிரி. இது எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரியும், கரெக்டா? ஸோ ஒரு வட்டம்னாவே 360 டிகிரி. அதை நம்ம என்னவா பண்ணுவோம்னா ஒரு நாலாக வெட்டிப்போம். நாலாக வெட்டினீங்கன்னா இது 90 டிகிரி, இது 90 டிகிரி, இது 90 டிகிரி, இது 90 டிகிரி, 4 90 டிகிரி சேர்ந்தது தான் ஒரு வட்டம். ஓகேவா? அதில் இங்கே பாருங்க, இந்த மாதிரி, இந்த பாருங்க, இந்த மாதிரி ஷேப் சொல்றது தெரியுதா? இது மட்டும்னா இது ஒரு 90, இது ஒரு 90, சரிங்களா? 90 90 180 டிகிரி, சரிங்களா? ஸோ இப்போ என்ன நீ சொல்ல வரேன்னு கேட்டால், அது பாருங்க, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு. ஸோ அப்போ இது என்னன்னா 180 டிகிரியை குறிக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு டீ மாதிரி ஷேப்ல, புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? 180 டிகிரி. ஓகேவா? இந்த மாதிரி டீ மாதிரி கொடுத்துருந்தா, சரியா? சரி, இப்போ என்ன, இது பாருங்க, ஒன்றும் இல்லைங்க. இப்படி ஒரு கோடை போட்டுட்டு இப்படி கொஞ்சம் சாய்வாக்கிட்டு இதை வந்து 72 டிகிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை எக்ஸ் டிகிரின்னு சொல்லிட்டாங்க. இதானே இந்த கேள்வி. இதோட எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க, சரியா? ஸோ எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க அப்படின்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா இந்த இது வந்து நம்ம ஒரு உதாரணத்துக்கு இது ஏன்னு வச்சுப்போம், இது பின்னு வச்சுப்போம். ஏவையும் பியையும் கூட்டினீங்கன்னா 180 டிகிரிங்க. அதை தான் நானும் சொல்கிறேன், புரியுதுங்களா? இந்த மாதிரி ஷேப்பில் கொடுத்துட்டாவே நான் என்ன சொல்லியிருக்கேன், நம்ம இந்த கொஸ்டினில் கூட பாருங்க, இந்த மாதிரி ஷேப்பில் கொடுத்துட்டா இது ஒரு 90 டிகிரி, இது ஒரு 90 டிகிரி. அப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா 180 டிகிரி. ஓகேவா? இப்போ இதில் ஏன்றது 72ன்னு சொல்லிட்டாங்க, பியத்தான் கொஸ்டினாக கேட்குறாங்க, புரியுதுங்களா? அப்போ இது பாருங்க, அழிச்சு விட்றேன், ரொம்ப ஈஸி தான். அப்போ இதில் என்ன சார் சொல்ல வராங்கன்னு கேட்டால், இப்போ என்னன்னா இது ஏன்னு வச்சுக்க சொல்கிறேன், இது பின்னு வச்சுக்க சொல்கிறேன். ஏவையும் பியையும் கூட்டினா 180 டிகிரி வரும்னு சொல்லிட்டேன். அதில் ஏன்றது 72ன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பி தான் கேட்குறாங்க, எக்ஸ் டிகிரி. ஓகேவா? அப்போ 180ன்னு வச்சுக்கிறேன். அதாவது இப்போ நான் எக்ஸை கண்டுபிடிக்கணும்னா இந்த 72 ப்ளஸ்ஸில் இருக்கிறது ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஆகும். அப்போ 180ல் 72 கழிச்சா எவ்வளோ வருது பாருங்க. 180ல் 72 கழிச்சா 108 அப்படின்னு வரும். அப்போ ஆன்சர் அவ்வளோதான், இங்கே முடிஞ்சு போச்சு. சரியா? அப்போ இதோட ஆன்சர் 108. புரியுதுங்களா? அப்போ இப்போ என்ன சார் சொல்ல வரீங்கன்னா, தெளிவாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா, இந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்டாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த இப்போ எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்களா, 180ல் 72 கழிச்சிருங்க. 180ல் 72 கழிச்சா 108, அவ்வளோதான், ஒரு செகண்ட்ல போட்டுடலாம். புரியுதுங்களா?
தெளிவாக புரியுதா? நான் அந்த ஷேப் வந்தால் 180 ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் சொல்கிறேன். ஏன்னா இது ஒரு முழு வட்டத்தில் இதை பாதி மட்டும்தான் எடுத்திருக்காங்க. பாதி எடுத்திருக்கும் போது 180ன்னு நம்ம வச்சுக்கணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? சரி, இப்போ அடுத்தது இங்க பாருங்க, இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா எல்லாமே எக்ஸோட வேல்யூ தான். கொஸ்டின் முதல்ல சொல்லிட்டாங்க எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லி. அப்போ இங்க பாருங்க, நான் இந்த டயக்ராம் போடுறேன். இதுல இப்படி ஒரு கோணமா போட்டுட்டு இது வந்து 42 டிகிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது 3x கொடுத்துட்டாங்க டிகிரியில. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. நான் என்ன சொன்னேன், இதை ஏன்னு வச்சுக்கோங்க, இது பின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏ பிளஸ் பி தான் வந்து 180 டிகிரி. அப்போ ஏவோட மதிப்பு என்ன, 3x கரெக்டா? அப்போ 3x plus டிகிரியில் இருக்குது, அது போடல. அடுத்தது பியோட வேல்யூ 42, புரியுதுங்களா? 42 ஈக்குவல் டு 180, ரைட்டா? ரைட்டு. இப்போ எனக்கு இது 3x வேணும். அப்போ இந்த 42 ப்ளஸ்ல இருக்கிறது ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா மைனஸாக மாறிடும். அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், இங்கே இதுலாமா 180ல் 42 கழிச்சுக்கோங்க. 180ல் 42 கழிச்சா 180ல் 42 கழிச்சிங்கன்னா நமக்கு எவ்வளோ வருதுன்னு கேட்டால் 138ன்னு வரும். கரெக்டாக? இங்கே பாருங்க, அப்போ 3x equal to 138, கரெக்டாக? 138. இங்கே பாருங்க, தெளிவாக புரியுதுங்களா? 42 நான் 180 கழிச்சா 138ன்னு வருது. அப்போ 3x equal to 138. எனக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போ பெருக்கல்ல இருக்கிற 3 ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும். ஓர் 3 3, 4 3 12, 13ல் 12 போனால் மீதி 1 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. 6 3 18, அப்போ 46 டிகிரி. அப்போ 46 இருக்கா அப்படின்னு கேட்டால் அது பாருங்க பர்ஃபெக்டாக இருக்கு. இப்போ என்னன்னா இது பாருங்க, நான் இப்போ நார்மலாக சொல்லிட்டேன்னா இந்த மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னா முதல்ல இந்த நம்பர் இருக்கா 42, 180ல் 42 கழிச்சிருங்க. 180ல் 42 கழிச்சிருங்க. நெக்ஸ்ட் இந்த 3 பெருக்கல் இருக்குது, பெருக்கல் இருந்தால் அந்த 3 வகுத்துருங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஒரு செகண்ட் டக்குன்னு போடலாம். 180 42 கழிச்சு 3 வகுத்தா ஆன்சர், அவ்வளோதாங்க. கிளியரா? நான் போட்ட ஸ்டெப்பு புரியுதுன்னா போடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி போட்டு விட்ருங்க. ரைட்டுங்களா? ஓகே, இந்த பாருங்க அடுத்த கேள்வி. இதுல என்னன்னாங்க பாருங்க, இது ஏன்னு வச்சுக்கலாம், இது பின்னு வச்சுக்கலாம். அப்போ 40 இல்லைங்க, 4x. ஓகேங்களா? 4x, அதுக்கப்புறம் இது 2x plus 2x. ஓகேவா? அதாவது ஏவும் பியும் கூட்டினா 180 வரும்னு சொன்னேன் இல்லையா? அப்போ ஏவோட வேல்யூ 4x இருக்குது, 4x degree, பியோட வேல்யூ 2x degree. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டுத்தையும் கூட்டிக்கிறேன். இப்போ பாருங்க, இது எக்ஸ் எக்ஸ்ன்றதால நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம். சரிங்களா? இது இங்கே இதை அழிச்சு விட்டுறேன், இது அழிச்சிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, அழிச்சாச்சு. அப்போ 4 கூட 5 6 4 2 கூட்டினா 6x equal to 180ன்னு வரும். இப்போ எனக்கு என்ன தேவை, இதில் கழிக்கிற வேலையே இல்லை, ஏன்னா எல்லாமே எக்ஸுன்றதால கூட்டிக்கிட்டேன். சரியா? இப்போ 6x equal to 180, எனக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போ பெருக்கல்ல இருக்கிற 6 ஈக்குவல் டு என்னன்னு போச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும். ஒரு 6 6 2 6 12 3 6 18, ஒரு அந்த 0 அப்படியே போட்டுக்கிட்டா 30 டிகிரி அப்படின்னு வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ 30 டிகிரி, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா இவ்வளோதான் ஸ்டெப்பு. ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டு. புரியலனா சொல்லுங்க, உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சொல்ல ட்ரை பண்ணுறேங்க. அடுத்தது எடுத்துக்காட்டு 5.4 என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. விடுபட்ட கோணத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த ஏரியாவை கேட்டிருக்காங்க, இதெல்லாம் விடுபட்டு இருக்குது இல்லை, ரைட்டு. ஸோ இப்போ என்னன்னா அது பாருங்க, இதில் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் இந்த கணக்கு எடுத்துக்கலாம். இப்படி கொடுத்துருக்காங்களா? இதில் இது வந்து 123 டிகிரின்னு சொல்லிட்டாங்க. விடுபட்டதுன்னா இதுதான். இதை நம்ம எக்ஸ்ன்னு கூட வச்சுக்கலாம். அவங்க கொடுக்கவே இல்லை, நம்மளாம் எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ எக்ஸோட வேல்யூ தேவை. எக்ஸோட வேல்யூ தேவைன்னா என்ன பண்ணும்? நான் இது ஏன்னு வச்சுங்க, இது பின்னு வச்சுங்கன்னு சொன்னால் அப்போ ஏவையும் இருங்க, இது கைச்செல்லாம் போன கணக்கு போடுறதெல்லாம் அழிக்காமல் இருக்கிறதால அப்படியே இருக்குது. சரி, okay. A plus B equal to 180. அப்போ ஏ வந்து 123 ப்ளஸ் எக்ஸா ஈக்குவல் டு 180. கரெக்டா? கரெக்ட். இப்போ இது நம்ம டக்குன்னு போடலாம். இந்த 123 180 கழிச்சா எக்ஸ், அவ்வளோதான் மேட்ரு. சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் டு 180 மைனஸ் 123, கரெக்டா? ஸோ 180ல் 123 கழிச்சிடுங்க. கழிச்சிட்டிங்கன்னா என்ன வருது பாருங்க, 57 வருது. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? ஒரு செகண்ட்ல போட்டுடலாம். ஓகேவா? ரைட்டு. இப்போ இதை நீங்கள் போடுங்க, இந்த ரோமன் லெட்டர் 2 போடுங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இப்படி ஒரு இது கொடுத்துட்டு இது 46 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. 46. ஓகேவா? இது எதுவுமே கொடுக்கலன்னா அது எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. சரியா? போடலாமா? போடுங்க. நான் ஆன்சர் சொல்ல, நீங்கள் தான் சொல்லணும். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழே ஓமாசம் போடும் போது ரோமன் லெட்டர் 2ன்னு சொல்லிட்டு போடுங்க. நான் கரெக்டாக இல்லையான்னு சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய கணக்கு ஹோம் ஒர்க் கொடுப்பேன். ஜஸ்ட் ரோமன் லெட்டர் 2ன்னு சொல்லிட்டு போடுங்க, நான் கரெக்டாக இல்லையான்னு சொல்கிறேன். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்த கணக்கு இதை பாருங்களேன். இப்போ இது வரைக்கும் நம்ம புக்கில் இதை பார்த்தோம். 2022 டெட் பேப்பர் 1ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, படத்தில் 2x degree இன் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2xன்னு சொல்லிட்டாங்களா? அதாவது இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்குன்னு கேட்குறாங்க. ஜென்ரலா நம்ம இதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சதெல்லாம் எக்ஸோட வேல்யூ. இது பாருங்களேன், இப்போ இது கூட எடுத்துங்க. இதுல வந்து பார்த்தா இருக்கா 4x 2x, எக்ஸோட வேல்யூ கேட்டாங்க. இங்க 4 இங்க 2, கிட்டத்தட்ட அதே கேள்விதான் போல இருக்கு. இங்க பாருங்க 2 4 அதே தான் நம்பர் மாத்தி போட்டிருக்காங்க, பரவாயில்ல. ஆனா இதுல எக்ஸோட வேல்யூ கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்போ இங்க போட்டோம் பாருங்க, இந்த மாதிரி போட்டுடலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம், எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு ஸோ இந்த 4ஐயும் 2ஐயும் கூட்டினா 6xன்னு வந்துருச்சு. 6x equal to 180. 6 வகுத்துட்டீங்கன்னா 30ன்னு வரும். கரெக்டா? அப்போ எக்ஸோட வேல்யூ 30ன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அத்தோட விட்டோம், ஏன்னா அவங்க கேட்டது எக்ஸ். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா பர்டிகுலரா இந்த 2x என்ன, இல்லைன்னா 4x என்னன்னு கூட கேட்பாங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, 2x தான் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஸோ அப்போ நம்ம இதை அழிச்சிடுறேன், அழிச்சிட்டு சொல்றேன். இப்படி கொடுத்துட்டா நம்ம என்ன பண்ணலாம், இது ஏன்னு வச்சுக்கலாம், இது பின்னு வச்சுக்கலாம்னு சொன்னா அப்போ ஏவும் பியும் கூட்டினா 180 டிகிரி. அப்போ ஏ என்னது 2x plus அதுக்கடுத்தது பி வந்து 4x equal to 180. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த 4 ரெண்டையும் கூட்டினா 6ன்னு வரும். அப்போ 6x equal to 180ஆ? ஆமாங்க. இப்போ எனக்கு எக்ஸ் வேணும். 6 வந்து பெருக்கில் இருக்கிறது ஈக்குவல் டு என்னன்னு போனால் வகுத்துல மாறிடும். ஒரு 6 6 3 6 18 30ன்னு வந்துருங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ 30. ஓகேவா? இப்போ இன்கேஸ் இந்த கொஸ்டின்ல எக்ஸ் மட்டும் கேட்டாங்கன்னா ஆப்ஷன் இருக்கா எக்ஸோட வேல்யூ இல்லை. சரிங்களா? இதில் 30 இல்லை. ஓகேவா? பட் அவங்க எக்ஸ் கேட்கல, எக்ஸோட வேல்யூ 30. ஓகேவா? எக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா 30ன்னு டிக் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் இவங்க என்ன கேட்குறாங்கன்னா இந்த 2 எக்ஸ் என்னன்னு கேட்குறாங்க. எக்ஸ்னா 30, 30 2 பெருக்க போறீங்க, அவ்வளோதான். அப்போ 2 இன்ட்டு 30 போடுங்க. ஓகேவா? 60ன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர். 60 இருக்குதா பாருங்க. ஆப்ஷன் பி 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 இதோ இருக்கு பாருங்க, பியில் இருக்குது 60 டிகிரி. அவ்வளோதான். புரியுதுங்களா? இப்போ இன்கேஸ் இதில் என்ன பண்ணலாம், அடுத்ததா 4x என்னப்பா அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? புரியுதா? ரொம்ப ரொம்ப ஈஸியான சம். ஓகேங்களா? போடுங்க, ரொம்ப ஈஸி. சரிங்களா? போடலாமா? அடுத்த கணக்கு இதை பாருங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா எடுத்துக்காட்டு 5.6ல கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு வடிவத்தில் கொடுத்துட்டு இங்க என்ன கேள்வின்னா முக்கோணம் ROS இதுக்கு பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, பரவாயில்ல நான் சொல்றேன். அதாவது இந்த மாதிரி முக்கோணம் கொடுத்துட்டு, இது பேர் முக்கோணமாங்க. சரிங்களா? இப்படி ஒரு முக்கோணம் கொடுத்துட்டு அதுக்குள்ள 6 6 OS அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான மீனிங் என்ன தெரியுங்களா? இந்த ஓன்றது மையங்க. மையம்னா அது பாருங்களேன். இப்போ இப்படி ஒரு முக்கோணம் நான் போடுறேங்க. ஓகேவா? இதில் இது ஓ, அதுதான் மையத்தில் இருக்கும். இது ஆர், இது எஸ். ஓகேவா? இதான். இங்கே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டாட் மாதிரி போட்டுக்கலாம், இல்லை கோடு மாதிரி போட்டுக்கலாம். இதான் ஒரு முக்கோணம். சரிங்களா? இந்த முக்கோணத்தோட இந்த மையத்தில் ஓன்னு இருக்கு பாருங்களா, இதுதான் டிகிரியை குறிக்கும். ஓகேவா? இதான் டிகிரியை குறிக்கும். ஓகே, புரியுதுங்களா? ரைட்டு. அப்போ இந்த இடத்துல இங்கே பாருங்களேன், புரியுதா நான் சொன்னது? இங்கே பாருங்க, மையத்தில் என்ன எழுத்து இருக்கோ அதுதான் டிகிரி. அப்போ நான் இங்கே ஓன்னு வச்சுக்கிறேன். இந்த பக்கம் இப்படி ஒரு கோடு போட்டு ஆறு, இந்த பக்கம் ஒரு கோடு போட்டு எஸ், இது ஒரு முக்கோணம். ஓகேவா? இந்த டிகிரியை மென்ஷன் பண்றது மையத்தில் இருக்கிற எழுத்து, அவ்வளோதான். அப்போ இங்க என்னன்னா என்ன கேள்வி பாருங்க, ROS. இதோ பாருங்க, இது ஓ, இது ஆர், இது எஸ். அப்போ இங்க இருக்கிற மையத்தை கேட்குறாங்க. இங்க இருக்கிற மையம் இல்லை, இங்க இருக்கிற டிகிரியை கேட்குறாங்க, அவ்வளோதான். ஓவில் இருக்கிற டிகிரி that's all. இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா மையத்தில் என்ன எழுத்து இருக்கு? ஓ. ஓ எங்க இருக்கு? தோ இருக்கு. அப்ப இதுக்கான டிகிரியை கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கு தான் இதை சொன்ன பாருங்க, இது ஆறு, இது எஸ். ஸோ இந்த முக்கோணத்தில் இருங்க, இதை அழிச்சிடுறேன், மறுபடியும் சொன்னா எழுத்து ஒழுங்கா இல்லை. சரிங்களா? இது பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. மையத்தில் இருக்கிற ஓ இது, அதுக்கப்புறம் இது ஆர் தோ இருக்கு, அதுக்கப்புறம் எஸ் தோ இருக்கு. அப்போ இந்த முக்கோணத்தில் கேட்குறாங்க, இதுல மையம் ஓ இல்லையா, அதுக்கான டிகிரி கேட்குறாங்க.
கோணத்தை கேட்குறாங்க அப்படி கூட சொல்லலாம். கோணம், டிகிரி ஏதாவது ஒன்று புரிஞ்சுங்க. நமக்கு ஒன்று இங்கே உக்காந்து யாருக்கும் சொல்லி கொடுக்க போகிறதில்ல. எந்த ஏரியா கேட்குறாங்க, அது எப்படி போடணும், அவ்வளோதான் மேட்ரு. சரியா? ரைட்டு. அப்போ டக்குன்னு நீங்கள் இதெல்லாம் போட்டு கன்ஃபியூஷனே வேணாம். மையத்தில் என்ன எழுத்து இருக்குது? ஓ ஓ தோ இருக்கு. அப்போ இங்கே இருக்கிற டிகிரி கேட்குறாங்க, சரியா போச்சு. சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கேயே எக்ஸ் டிகிரின்னு கொடுத்துட்டு எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்பாங்க. அது கேட்டால் ரொம்ப ஈஸி. ஓகேவா? அது பிரச்சனை இல்லை. பட் இப்படி கேட்டாங்கன்னா அதை ஞாபகம் வச்சுங்க. சரியா? ரைட்டு. அப்போ இது இந்த இடம் கண்டுபிடிக்கணும். நான் இப்போ இது நானே எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். அவங்க என்ன பண்ணுறது, நம்மளே வச்சுப்போம். ஓகேங்களா? ரைட்டு, வச்சுக்கிட்டேன். இப்போ நான் என்ன சொன்னது பாருங்க, ஒரு வட்டத்தில் இது எப்படி இருக்குது பாருங்களேன். இப்படி ஒரு வட்டம். சரிங்களா? இந்த வட்டத்தில் இந்த பாதி பகுதியில் தான் கொஷின் இருக்குது. அப்போ 180 டிகிரி. அப்போ 180 டிகிரினா இதை மூணாக பிரிச்சிருக்காங்க. பரவாயில்ல, எத்தனை வேணாலும் பிரிச்சுக்கலாம், அது தப்பு கிடையாது. சரிங்களா? அப்போ இது ஏன்னு வச்சுக்கலாம், இது பின்னு வச்சுக்கலாம், இது சின்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த ஏரியா எதை கவர் ஆகுது? 180 டிகிரியில் தான் கவர் ஆகுது, கீழெல்லாம் வரல. மேபி இந்த இடத்துல இப்படி கீழே கூட வைப்பாங்க, இந்த மாதிரி கோடு கொடுப்பாங்க. அதுனா 180 டிகிரி. அதை பத்தி நம்ம அப்புறம் பார்ப்போம். சரியா? இப்போ இந்த கணக்குல ஒரு வட்டத்துல பாதியில தான் இங்க வேலை இருக்குது. அப்போ இது ஏபிசின்னு வச்சுக்கிறேன் அப்படின்னா இங்க இருங்க, இதை அழிச்சிடுறேன். இது சொன்னது புரியுதான்னு தெரியல, ஏதோ தலையாட்டுறீங்க, ஆட்டுங்க. A plus B plus C equal to 180 degree. சரிங்களா? இதில் 3 ஏரியா இருக்கிறதால 3 போட்டேன், 2 ஏரியா இருந்தால் 2 போட்டுக்கலாம். சரிங்களா? இதில் ஏ வந்து 32 டிகிரிங்க. ஸோ 32. பி வந்து எக்ஸ்ன்னு நானே வச்சிருக்கேன், ஏன்னா பி தான் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். கரெக்டா? இந்த ஏரியா எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சி வந்து 26 டிகிரி. சரியா? 26 டிகிரி ஈக்குவல் டு 180. சரிங்களா? இது ஈஸியாக போட்டுடலாம், பட் உங்களுக்கு புரியறதுக்காக நான் போடுறேன். அதுக்கப்புறம் கொஷின் பேப்பர்லேயே போடுற மாதிரி சொல்கிறேன். இப்போ நம்ம 32 26 கூட்டிக்கலாமா? 32 26 கூட்டிப்போம். 32ஐயும் 26ஐயும் கூட்டினா 58ன்னு வரும். அப்போது எக்ஸு ப்ளஸ்ஸு 58 8 எரசா 58. இருங்க, 8 ஒழுங்காக வரலையே, பரவாயில்ல. 58 ஈக்குவல் டு 180. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. ப்ளஸில் இருக்கிறது ஈக்குவல் டு என்னன்னு போச்சுன்னா மைனஸாக மாறிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இப்போ 180ல் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த 58 கழிச்சு விட்ருங்க, 122ன்னு வருங்க. அவ்வளோதான் ஆன்சரு. பாருங்க, 122 இருக்குதா? அது பாருங்க, ஸ்டெப்லாம் எப்படி போட்டிருக்காங்க, முக்கோணம் போட்டு இதை போட்டு அதெல்லாம் அப்படிதான் குழப்பம் கிடப்பாங்க. புக்கெல்லாம் அப்படிதான் இருக்கும். அது குழந்தை பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறது, நமக்கெல்லாம் இல்லை. சரிங்களா? 122 ஆன்சர். ஓகேங்களா? இப்போ எப்படி சார் போடலான்னா, இந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த இடம் தான் கேட்குறாங்கன்னு. அப்போது இந்த 32 26 மனசுலேயே கூட்டுங்க, கூட்டி 180 கழிச்சிருங்க, முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் மெத்தேடு. ஸோ இது நார்மலாக போகிறது ஏபிசின்னு வச்சுக்கிட்டேன். இவ்வளோலாம் நான் பக்கான்லாம் ஸ்டெப்பு போடல, கொஷின் பேப்பர்லேயே போடணும்னா நீங்கள் வெளியில் இருக்கிற இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி 180 கழிச்சு விட்ருங்க, answer. Clear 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 clear. வாங்க வாங்க, புக் பேக்கில் இருக்குதுங்க. புக் பேக்கில் இருக்கிறது தான் இவங்க வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க போல இருக்கு. இது பாருங்க, இது என்னன்னா இங்கே பாருங்க, முக்கோணம் BOC கேட்டிருக்காங்க. இதில் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், கன்ஃபியூஷனே வேணாம். மையத்தில் இருக்கிற ஓ எங்கே இருக்குதோ அப்போ இதோட கோணம் தான் கேட்குறாங்க. இன்னொரு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. ஓவா, அதுக்கப்புறம் இங்கே சி இதோ இருக்கா, அதுக்கப்புறம் பி இருக்கு. ஸோ இதோட மையத்தில் ஓ இருக்கிறதால இதோட டிகிரி கேட்குறாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? சரி, இப்போ புரிஞ்சிச்சு என்ன சொல்கிறேன்னு? ரைட்டு. ஸோ இப்போ இது வந்து புரிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் இப்போ நான் இந்த இடம் கண்டுபிடிக்கணும். இந்த இடத்த நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஸ்டெப்பே தேவையில்லை, இல்லைன்னா போடலாமா? இது ஏ, இது பி, இது சி. அப்போ A plus B plus C is equal to 180 டிகிரியா? Right, 180 degree. Okay, இதில் ஏ என்னது 65, பி என்னது எக்ஸ்ன்னு நான் வச்சுக்கிறேன், சி என்னது 35 ஈக்குவல் டு 180. கரெக்டா? ரைட்டு. இங்கே பாருங்க, இந்த 65 35 கூட்டிங்க. 65 கூட 35 கூட்டினா 100ன்னு வரும். ஆமாம். அப்போ இங்கே பாருங்க, எக்ஸ் ப்ளஸ் 100 ஈக்குவல் டு 180 டிகிரி. அப்போ எனக்கு எக்ஸ் வேணும்னா நான் என்ன பண்ணலாம், அந்த ப்ளஸில் இருக்கிற 100 ஈக்குவல் டு இடம் போச்சுன்னா மைனஸாக மாறிடும். 180ல் 100 போச்சுன்னா 80ன்னு வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ 80. அப்போ இந்த ஏரியா 80. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடடடா, இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன். இதுவாக ஸ்டெப்பு போட்டேன், ஸ்டெப்பே தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துட்டாங்கன்னா இந்த 65 35 கூட்டிங்க. 65 35 கூட்டி 100ன்னு வந்தா 180ல கழிச்சிங்க, அதான் ஆன்சர். முடிஞ்சிடுச்சு. கிளியரா? ஸோ நான் ரெண்டுமே சொல்கிறேன், ஏன்னா அதுக்கு ஞாபகம் வரத்துக்காக. உங்களுக்கு சம்டைம் அந்த 180 ஞாபகம் வரல, ஏதோ கூட்டின ஞாபகம் வரலன்னா இந்த இப்படி போட்டுக்கலாம், A plus B plus C equal to 180. அதுக்காக இதையும் சொல்கிறேன். ரைட்டுங்களா? Book back question. இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம் ஒர்க் தரேன், நீங்களே போடுங்க. அது பாருங்களேன், 2022 டெட் பேப்பர் 1ல கேட்டிருக்காங்க, எக்ஸின் நிரப்பு கோணத்தை காண்க. ஆமா, நிரப்பு கோணம், அடா அதெல்லாம் வேணாங்க. எக்ஸோட மதிப்பு படத்தை பார்த்து போடுங்க. நீங்க அதுக்கு பேர்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்க, இது 70, ஓகேவா? இது 50, ஓகேவா? நம்பர் தெரியுதோ இல்லையோ அதுக்காக நான் சொல்லிட்டேன். இது எக்ஸ் பரவாயில்ல. ஒருவேளை அவங்ககிட்ட முக்கோணம் கொடுத்துட்டு கண்டுபிடிக்க சொல்றதுக்கு பதிலாக எக்ஸ்னே சொல்லிட்டாங்க, எக்ஸ் டிகிரி கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. போடுங்க. இது பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் ஆக போகுது நீங்களே சொல்லுங்க. இந்த கணக்காக கஷ்டம். என்னங்க நீங்க எம்புட்டு ஈஸியான கொஸ்டின் நீங்க என்ன இப்படி சொல்றீங்களே. Option A 60 degree, option B 120 degree, option C 90 degree, option D 30 degree. போடுங்க ஆன்சரை. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சூப்பரு. இப்போ அடடா 21 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சரி, நம்ம இந்த டைப் அப்படியே வச்சுக்கலாமா? அடுத்த டைப்ல இது நடத்தலாமா? அடுத்த வீடியோ ஈஸியாக இருக்கும். ஒரே இது வந்து இன்னும் இதை ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க, இது ஒரு 20 நிமிஷம் போகும், 40 நிமிஷம் ஆகிடும் வீடியோ போடுறதுக்கு. அதை விட இது 20 நிமிஷமா அடுத்த வீடியோ போடுறேன், தனித்தனியாக போடுறேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதை நோட் பண்ணி வச்சுங்க, புரியுதுங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.